ம்.
எம்ஜிஆருங்கிற ஒருத்தர், எவ்வளோ நடிகர்கள் இருந்தாங்க அங்கே. ஆனால் அந்த எம்ஜிஆர் மட்டும்தான் வெளியில் வந்தார், அந்த சிவாஜி தான் வெளியில் வந்தார். ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் டப்பு கொடுக்குறாள்லாம் எங்ககிட்ட, எங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டில் இருக்குது. ஆர்டிஸ்ட் எங்களோட நடிக்க முடியாது.
யா.
தனுஷுங்கிறவர் யார்?
நடிகர்.
அதிர்ஷ்டம் இருக்கவங்க வந்து ரஜினிகாந்த் மக்களை கட்ட முடியும். அதாவது நம்மளை கொண்டு போய் மக்கள்கிட்ட வந்து பயங்கரமாக காமிக்கிறது சினிமா துறை தான். போண்டா வாங்கி சாப்பிட்டா போண்டாவில் இருக்க பேப்பரை படிப்பேன். அவனா தமிழா எங்கே உட்காந்துக்கிட்டு ஊருக்காக வாழ்ந்து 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 தன்னுடைய அனைத்து சில நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் நாங்கள் தவறாக செஞ்சிருவோம். மிருகமாக மாறிடுவான் ஒரு லிமிட்டுக்கு மேலே.
ம்.
அந்த வகையில் ஒரு நடிகர் இருக்கார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஜெயிக்கிறதில்ல. உண்மதான். ஆனா சார் இப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? லக்கு. அதிர்ஷ்டம். அது உண்மைன்னு நீங்க நம்புறீங்களா? சினிமா துறைய பொறுத்தவரை.
அதிர்ஷ்டம் தான் இங்கே எல்லாத்தையுமே ஆளுது.
சினிமா துறைய பொறுத்தவரை நான் கேட்கிறேன்.
அனைத்துமே சினிமா துறை அனைத்துமே இதில் சினிமா துறையே நல்லாவே ஆளுது அதிர்ஷ்டம்.
அனைத்திலயுமே சொல்றீங்க நீங்க.
எப்படின்னு கேளுங்க.
ம்.
எம்ஜிஆருங்கிற ஒருத்தர், அவர் வந்து கண்டியில் பிறந்து இங்கே மதுரையில் வந்து நாடக கம்பெனியில் சேர்ந்து சுவைத்து சாப்பாட்டு வழி இல்லாமல் அவங்க அம்மா சேர்ந்துட்டு ரொம்ப கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் எல்லாம் பட்டு எவ்வளோ நடிகர்கள் இருந்தாங்க அங்கே.
ம்.
ஆனால் அந்த எம்ஜிஆர் மட்டும்தான் வெளியில் வந்தார், அந்த சிவாஜி தான் வெளியில் வந்தார், அந்த ரஜினிகாந்த் தான் வந்தார். அந்த வகையில் அப்படியே வாங்க அப்படியே வாங்க, இத்தனை லட்சம் பேர் இப்போ எங்களோட நடிக்கிறாங்க.
ம்.
ஏன் இப்போ என் கூட துணை ஆர்டிஸ்ட்டாக எத்தனையோ பேர் நடிக்கிறாங்க. எங்களில் எங்கள் துணை ஆர்டிஸ்ட்லேயே நாங்கள் ஒரு 20 பேர் 30 பேர் தான் டைரக்டர் சார் சொன்னதை வந்து அப்படியே ஏற்றி கரெக்டாக அதை செஞ்சு அந்த இடத்த வந்து நாங்கள் அவங்கள பூர்த்தி பண்ணி அவங்க வேலையை வந்து கம்மி பண்ணுறோம்.
ம். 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 ம்.
மிச்சவங்களாம் என்ன செய்வாங்கன்னா அதில் ஒரு ஆர்வ கோளாறு கம்மியோ நீங்கள் அதிர்ஷ்ட இன்மையோ என்னமோ தெரியாது, சின்ன சின்ன ஓட்டல்கள் பண்ணி அவங்கள அடுத்த இடத்துக்கு நகர்த்தாமல் அவங்க பின்தண்ணிடுவாங்க.
ம். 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 ஓகே.
எங்களை மாதிரி எங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேயே மிகவும் திறமையானவங்க இருக்காங்க.
ம்.
ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் டப்பு கொடுக்குறாள்லாம் எங்ககிட்ட எங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டில் இருக்குது.
Okay, okay.
சும்மா சாதாரணமாக நினைக்காதீங்க, ஆர்டிஸ்ட் எங்களோட நடிக்க முடியாது.
அப்போ வந்து இந்த அதிர்ஷ்டம் தான் வந்து யார் உயரணும், யார் அந்த இடத்துல இருக்கணுங்கிறத தீர்மானிக்குது இல்லையா?
ஆமாம், தனுஷுங்கிறவர் யார்?
நடிகர்.
அவர் இன்றைக்கி இருக்கிற நிலைமை என்ன? அன்றைக்கி அவர் வந்த வழி என்ன?
ம்.
அவங்க தாய் இருந்தது என்ன?
அவர்ட்ட திறமை இருக்குல்ல.
திறமை இருக்கவங்க பூரா ரஜினிகாந்த் மக்களை கட்ட முடியாதுங்க.
ம்.
அதிர்ஷ்டம் இருக்கவங்க தான் ரஜினிகாந்த் மக்களை கட்ட முடியும். ஓகே, இதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
இப்ப டைவர்ஸ் பண்ணிட்டாங்களே, அப்ப அதிர்ஷ்டம் அவர அடிச்சு போயிடுச்சுங்கிறதா?
அது வேற, அது வேறு. அதுக்கப்புறம் அவருக்கு மாற்று எல்லாமே இங்கே மாறுதல் தாங்க. மாற்றம்ங்கிறது இங்கே இப்போ முடிஞ்சது.
இல்ல. இல்ல சார். இத வந்து நான் வந்து இந்த கருத்த வந்து நான் ஏத்துக்க மாட்டேன். எப்படின்னு சொல்றீங்கன்னா, அதாவது அதிர்ஷ்டத்தினால அவர் வந்து ஐஸ்வர்யா அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு நீங்க சொல்றீங்க.
ம். ஆமாம்.
நான் என்ன சொல்றேன்னா, ரஜினிகாந்த் சார் வந்து தன்னோட மகளை கொடுக்குறாங்க அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து ஒரு லவ் மேரேஜ்.
ம்.
ஓகேவா? ரெண்டு பேரும் காதல் பண்ணாங்க.
ம்.
ரஜினி சார் வந்து அவரை வந்து ஒரு தனுஷுனோ இல்லை ஒரு சாதாரண அப்படிலாம் இல்லை, தன் மகளுக்கு பிடிச்சது கட்டி வச்சாங்க.
ம்.
ஓகேவா?
ம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல இருந்த ஒருத்தங்க அவங்களுக்கு ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு பிரிஞ்சுட்டாங்க.
ம். ம்.
இவ்வளவுதான். ரஜினி அவர்களுடைய மகள் அப்படின்னால பிரிஞ்சுட்டாங்கனால அது நியூஸ் ஆச்சு. ஆனா இதுல அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருந்திருந்தா அவருக்கு இந்த கெட்ட பேரே வந்திருக்காதே.
இருங்க, அதுக்கு நான் விளக்க சொல்கிறேன்.
ம்.
இந்த ரஜினி மகளுக்கு தனுஷுக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுனால தான் ரஜினி மகள் வந்து அவங்க மேலே ஆசைப்பட்டாங்க.
ம்.
இதை நீங்கள் ஏற்றுக்கணும். எத்தனையோ ஆர்டிஸ்ட் இங்கே இருக்காங்க, அழகழகாக அருமை அருமையாக.
ம். அப்ப இப்ப கல்யாணம் ஆகாத ஹீரோக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லைங்கிறீங்களா?
அதிர்ஷ்டங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதில் நம்ம ரஜினி நம்ம வந்து வேறு எதுவுமே நம்ம பேசலை.
ம்.
அதிர்ஷ்டம் வந்து தனுஷ் சாருக்கு இருந்ததுனால தான் அந்த ஐஸ்வர்யா மேம் வந்து அவங்கள ஆசைப்பட்டாங்க, கல்யாணம் பண்ணாங்க, அழகாக பிள்ளைகளை பிறந்தாங்க.
<coughs> ம். சரி. ம்.
இன்றைக்கு வந்து மாறுதல்னா நாளைக்கு இப்போ இன்றைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னும் ஒரு 2-3 நாட்களில் அவங்க சேர்ந்துட்டாங்க, என்ன சொல்ல போகிறீங்க?
ம். நான் என்ன சொல்ல போறேன்? நல்ல விஷயம் நல்லா இருக்கட்டும் தான் சொல்லுவேன்.
அப்புறம் நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல பிரிச்சுட்டாங்களே அப்படின்னு.
<laughs>
போவதும் வருவதும் அனைத்தும் அது அதுக்கு வாட்சி மாதிரி. வாட்சி பாருங்கள், நம்ம அதோட ஓட்டத்தை நிறுத்தாது.
ம்.
நம்ம வந்து ஓட்டத்தை நிறுத்தினாலும் அதோட வேலையை அது செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி தான் நாமளும் இருக்கணும்.
ம்.
வாட்சியை கண்டுபிடிச்சதே நமக்காகத்தான் நம்ம நினைக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அது மாதிரி அவர் அவருடைய திறமைகள் என்ன, அவருடைய இதில் அவர் ஓடிக்கிட்டே இருந்தார்.
ம்.
இன்றைக்கி உச்ச இடத்துல வந்து அவர் இருக்கார்.
ஆமா.
அதுக்கு வந்து முதல் வந்து வந்து அதிர்ஷ்டம் தான் ஃபஸ்ட்டு. அவர் திறமை.
ம்.
இன்றைக்கி திறமையானவங்க எத்தனை பேர் இங்கே இருக்காங்க ஒன்றுக்குமே ஆகாமல்? ஏன்
அப்ப நீங்களும் வந்து அதிர்ஷ்டத்தினால தான் உள்ள வந்தீங்க, திறமையினால வரல, ஒத்துக்கிறீங்களா?
இல்லை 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 இல்லை, இன்னும் எனக்கு அதிர்ஷ்டம் இன்னும் வரல.
அப்ப சினிமா துறைக்குள்ள வர்றதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தானே?
இனிமேலும் இது நான் ஏற்றுக்கிறேன். இது வந்து உங்களுக்கு வந்து 1000 மடங்கு நான் வந்து இதை வந்து உண்மைன்னு ஒத்துக்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த துறை சினிமா துறைங்கிறது வந்து ஒரு அருமையான மக்களை கொண்டு, அதாவது நம்மளை கொண்டு போய் மக்கள்கிட்ட வந்து பயங்கரமாக காமிக்கிறது சினிமா துறை தான்.
ம். ம்.
அரசியல்வாதிகள் கூட இது கிடையாது. கோடி இப்போ டாடா ரத்தன் இருக்கார், அவர் இருக்கார், இவர் இருக்கார், பணக்கம் அவங்க யாருக்கும்லாம் வந்து இவ்வளவு பேர் அது இதெல்லாம் இருக்காது.
ம்.
கரெக்டாக பாருங்கள், அந்த நாட்டுக்கு உழைச்சவங்களுக்கும் அந்த சினிமாக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு இல்லை இல்லை எல்லாம் செலவு வச்சுருக்காங்களே எல்லா பக்கமும்.
ம். நாட்டுக்கு உழைச்சவங்கள யார் சார் இப்பெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறாங்க? அவ்வளவுதான், சிலை மட்டும்தான் இருக்கு, ஞாபகத்துல யாரு வச்சிருக்கா?
அதை யோசிங்க, ஞாபகத்தில் வச்சுக்கிறதுல சில.
நம்ம அந்த சிலையை கடந்து போகும்போது வேணா இவரு இன்னாருன்னு நம்ம பிள்ளைங்களுக்கு மேபி சொன்னா அவங்களுக்கு தெரியும்.
ரெண்டாவது இன்றைக்கி இருக்க இதில் இன்னொரு விஷயம் நான் கூட ஒரு சின்ன கருத்து பதிவு பண்ணிக்கிறேன்.
இல்லைன்னா அது ஒரு கல் சிலை, அவ்வளவுதான். ம்.
அன்றைக்கு வந்து என் பேர் tamilselvam. நான் ஃபுல்லாக தமிழில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
ம். ம்.
பெருசாக படிக்கல, 9வது 10வது 9வது தான் படித்தேன்.
ம். ம்.
ஆனால் அனைத்தும் வந்து அனைத்து தமிழ் சொற்களும் அனைத்து தமிழ் இருந்தும் அழகாக புஸ்தகத்தில் வந்துச்சு. அதை படிச்சுக்கிட்டே இருந்தேன். படிப்பை நிறுத்திட்டும் இப்போ பேப்பர்ஸு போண்டா வாங்கி சாப்பிட்டா போண்டாவில் இருக்க பேப்பரை படிப்பேன்.
ம்.
படித்து படித்து தமிழ் வந்து ஏறி இன்றைக்கி வந்து எந்த நீங்கள் சொன்ன மாதிரி எந்த ஞானம் நம்மளை வந்து வழி நடத்தாட்டினாலும் நம்ம கற்றுக்கிட்ட அந்த ஒரு அந்த தமிழுங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து உட்கார வச்சு இந்த இடத்துல பேச வச்சுருக்கு.
ம், ம், ம்.
இன்றைக்கி இருக்க பிள்ளைங்களுக்கு, இன்றைக்கி இருக்க குழந்தைங்களுக்கு, எங்கள் அக்கா பையனையே, எங்கள் அக்கா பொண்ணையே கேட்குறேன், அவனா தமிழா எங்கே உட்காந்துக்கிட்டு நம்ம ஃப்ரான்ஸ்லேயா இருக்கோம், இல்லை ஆந்திராவில் இருக்கோமா, இல்லை கேரளா இருக்கோமா?
ம். ம்.
நம்ம இருக்கிறது தமிழ்நாடு.
<laughs>
அது அது என்னமோ அவங்க வந்து அது அவங்க அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு தமிழ்லாம் அவ்வளோ வராது அப்படின்ச்சு.
ம்.
அப்போ தான் நான் சொன்னேன், தமிழில் மட்டும்தான் அறிவார்ந்த விஷயங்களும் அறிவுபூர்வமான விஷயங்களும் சிக்கனமான விஷயங்களும் எப்படி அழகுபடுத்துகிற விஷயமும் உடம்பை எப்படி வச்சுக்கணுங்கிறதும் எப்படி நடக்கணும் எப்படி பார்க்க எல்லாமே தமிழில் தான் சொல்லியிருக்கான். கம்பனும் வால்மீகி எல்லாமே தமிழில் இருக்கான்.
ம்.
ஆங்கிலத்தில் ஏன் என்ன சொன்னான்?
ம்.
நீ ஆங்கிலத்தில் படித்து நீ எந்த அறிவை வளர்த்திக்குவ, நீ என்ன உணவு உண்ணுவ? தமிழில் படிச்சேன்னா கம்பு சாப்பிடுவ, சோளம் சாப்பிடுவ, மக்காச்சோளம் சாப்பிடுவ, கூழ் சாப்பிடுவ. இப்போ ஓப்பனாக சொல்கிறப்ப எனக்கு வயசு 60 வயசு ஆகுது. 59 முடிஞ்சு இன்னும் ஒரு 4 மாதத்தில் எனக்கு 60 வயசு ஆக போகுது.
ம்.
நான் ஃபுல்லாக தமிழ் உணவு தான். எந்த காலையில் எழுந்திரிச்சோன்னே எனக்கு ஒரு அருமையான மனைவி. என் மனைவி அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய தேவைகள் அறிந்து நான் என்ன சாப்பிடுவேன், எனக்கு என்ன தேவை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி ஷூட்டிங்க்கு சாப்பாடு கொண்டு போய் சாப்பிட்ற ஒரே ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து ஓரளவுக்கு எங்கள் ஆளுங்களே சொல்லுவாங்க, கொண்டாந்து சாப்பிட்றாரு அப்படின்னு.
நீங்க தான். ம், ம், ம்.
அதுக்கு வந்து என்னுடைய இது காரணம் இல்லை, எனக்கு உண்டான அந்த மனைவி அவங்க 4 மணிக்கே எந்திரிச்சு எனக்கு என்ன பிடிக்குங்கிற ப்ரிப்பேர் பண்ணி பேக்கில் வச்சு அமுச்சு விட்டு கரெக்டாக அமுச்சு விட்ருவாங்க.
ம், ம்.
அந்த உணவு கேப்பக்கூழ் இருக்கும், கம்மங்கூழ் இருக்கும், என் இதில் கேரட் ஜூஸ் இருக்கும், அந்த பக்கமாக மிளகு சம்மந்தப்பட்ட இந்த இது மாதிரி உணவு தான் சாப்பிடுவேன். எனக்கு இது வரைக்கும்
இப்போ உணவு சம்மந்தப்பட்ட விஷயமா நீங்க பேசுறீங்க இல்லையா? சோ, அப்போ என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ இப்ப இருக்க காலகட்டத்துள்ள இளைஞர்களுக்கு வந்து அந்த விழிப்புணர்வு இல்ல அப்படின்றது உங்களோட கருத்தா?
இப்போ இருக்க இவங்களுக்கு வந்து உணவு பழக்க வழக்கங்களும் இவங்களுக்கு வந்து சரியான ஒரு விஷயத்தில் பெரியவங்க சொன்னதை இவங்க எடுத்துக்கலை.
ம். ம்.
நல்லா கவனிங்க.
ம், ம், ம்.
தமிழ், தமிழ் தாகம், தமிழுங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்குங்கிறது இவங்களுக்கு புரியல.
ம். ம். புரியல. அதோட அருமை இவங்களுக்கு தெரியல.
ரெண்டாவது அவங்க வந்து இந்த இங்கிலீஷில் நடத்துகிறதும் இங்கிலீஷ் பேசுகிறதும் வந்து இவங்களுக்கு வந்து அவங்க ஒரு பெரிய ஒரு இதாக நினைக்கிறாங்க. அது தவறு.
இல்ல, இன்னைக்கு பள்ளிக்கூடங்களே வந்து பார்த்துட்டீங்கன்னா, ரொம்ப வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து நெறைய பேர வந்து இப்போ சேர்க்கறதுக்கு வந்து ஒரு மாரி அவமானமா கருதுறாங்க சில பேர். ஓகேங்களா? ஏன்னா வந்து குழந்தை எங்க படிக்குதுன்னா மெட்ரிகுலேஷன்ல படிக்குது. இல்லன்னா வந்து சிபிஎஸ்சில படிக்குது. அத வந்து ஒரு குழந்தைகளுடைய கல்வி அறிவுங்கிறத தாண்டி, பெரியவங்களுடைய ஒரு மரியாதைக்குட்பட்ட பிரெஸ்டீஜியஸான ஒரு விஷயமா பார்க்கறாங்க. இத நீங்க என்ன சொல்றீங்க இதுக்கு?
4 பேர்த்துக்காக வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
நமக்காக வாழலை.
ம்,
நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்து பாருங்கள். உங்கள் உணவு எது, உங்கள் படுக்கை எது, உங்களுடைய உடை எது, நீங்கள் பேசுகிற மனிதர்கள் யார், அவங்கள்ட்ட என்ன பேசணுங்கிறது தெரியும்.
ம்.
ஆனால் இங்கே இருக்கவங்க நிறைய பேர் சுற்றி இருக்கிறவங்க நம்மளை இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் பேசணும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்.
ம். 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 ம்.
ஊருக்காக வாழ்ந்து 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 தன்னுடைய அனைத்து சந்தோஷத்தையும் சுதந்திரத்தையும் இழந்துட்டாங்கன்னு நான் சொல்லுவேன்.
ம். தனக்காக வாழ்றத விட்டுட்டு ஏன் 4 பேருக்காக ஏன் வாழ்றீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
உனக்காக உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கும் அதை மட்டும் செய்ய.
ம். ம். ம்.
அவன் பார்க்கணும், இவன் பார்க்கணும், இவங்க பார்த்து நம்மளை பெருசாக பண்ணணும்.
ம்.
இப்போ பேசிட்டு அந்த அடுத்த தெருவுக்கு அவன் போயிடுவான். உன் நிலைமை இங்கே பேசிட்டு அவன் அடுத்த தெருவுக்கு போயிடுவான். உன் நிலைமை என்ன அடுத்து?
ம். ஆனா அதை யாரும் யோசிச்ச மாதிரி தெரியல. எல்லாமே இப்போ சொசைட்டிக்காக தானே வாழ்றோம். இப்போ ஒரு ஒரு வீடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளாட் இப்போ வந்து கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்னு ஆயிடுச்சு. முதல்லலாம் வந்து ஒரு தீபாவளி, பொங்கல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, தெருக்கள் இருக்கும். தெருக்கள்ல வந்து திண்ணை வச்ச வீடுகள் இதெல்லாம் இருக்கும். அப்ப திண்ணையில உட்காந்து ஈவினிங் டைம்ல பேசுவாங்க. அப்புறம் ஆம்பளைங்கள்லாம் வந்து வேலைக்கு போனோடனே பெண்கள்லாம் வந்து உட்காந்து பேசுவாங்க.
கண்டிப்பாக
அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க செய்யற சாப்பாடு வந்து ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு கிண்ணத்துல குழம்பு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு.
பகிர்வு இருந்துச்சு,
இன்னொன்னு இந்த மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னா, ராத்திரியில வந்து கோலம் போடுறது, அந்த தெரு ஃபுல்லா வந்து பெண்கள் அழகா கோலம் போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். மேபி வருங்கால சந்ததியினருக்கு இதெல்லாம் தெரியாமலே போயிடுச்சோ?
போயிருச்சு.
போயிடுச்சு. ஓகே.
இனிமேல் போகும் நீங்கள் சொல்கிறது தவறு.
ம். ம். ம்.
கம்பல்சரி போயிருச்சு. ஏன் போயிருச்சுன்னு கேட்டிங்கன்னா, என்றைக்கு வந்து டெலிவிஷன் வந்துச்சோ, செல்லு வந்துச்சோ, அந்த வெளிநாட்டு ஆடம்பரம் மோகம் இதுக்குள் நுழைஞ்சிச்சோ, அன்னைக்கே ஆடுகள் போயிருச்சு, மாடுகள் போயிருச்சு, நல்ல குணங்கள் போயிருச்சு, நல்ல உணவு போயிருச்சு.
போயிடுச்சு. ம். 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 ம்.
அதனால் இப்போ நான் வந்து சொல்ல வர்றது இது மூலியமாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிற விஷயம் என்னம்னா, ஹெல்த்தை வந்து கவனிக்கணும்னா தமிழ் உணவுகள், தமிழ் பண்டைய கால மனிதர்களுடைய அந்த அவங்க வகுத்து வச்ச விஷயங்களை செஞ்சோம்னா கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் பார்க்கு பீச்சுன்னு போய் சந்தோஷமாக இருக்கலாம். இல்லைன்னா ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கணும். அதை தான் சொல்ல வரேன். சரி, அவ்வளோதான்.
சார், இப்போ நீங்க வந்து நெறைய வந்து சீரியல்ஸ்ல கம் வந்து இப்போ படங்கள்லயும் ஒர்க் பண்றீங்க இல்லையா? நடிச்சிட்டு இருக்கீங்க பரவலா.
ம் ம்
ஏதாவது ஒரு நடிகர்களோடு சேர்ந்து நடிக்கும்போது, ஏதாவது ஒரு கசப்பான சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா? ஏதாவது ஒரு அனுபவம் அந்த மாரி?
கண்டிப்பாக நடந்திருக்கு.
ம். ஓ!
ஒரு சோர்வு ஒரு நடிகனுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் நடிக்க மாட்டான்.
ம். ம்.
சொல்லுங்கள் சார், சரி தப்புன்னா மன்னிச்சுக்கங்க அப்படிங்கிறது தான் போவேன். ஆனால் தவறு இல்லாமல் இருந்துச்சுன்னா விட்டுற மாட்டேன். என்ன நீ முட்டாளாக இருக்க, இன்னும் அழுத்துற கண்ணை, அதாவது என்னை அவருக்கு வந்து இப்படி ஆட்டுவாங்க. ஸ்ட்ரோக் வந்தவங்களை வந்து அந்த இது இருக்கான்னு பார்க்குறதுக்கு நல்லா ஆட்டுவாங்க. நடிக்க வந்தவர் ரொம்ப திமிரு பிடிச்சார். நானாடா திமிரு பிடிச்சவன், நான் பேசியிருந்தேன்னா அங்கே கொலை விழுந்துருக்கும், அந்த அளவுக்கு எனக்கு கோபம்.
<laughs> இவ்வளோலாம் ஒரு நடிகர பத்தி சொல்றீங்க. எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. யார் அந்த நடிகர்? தயவு செஞ்சு பேர் சொல்லிடுங்களேன். சங்கரா.
அவர் கூட வந்து இந்தியன் 2 படம் பண்ணப்போ என்னையை கூட்டிகிட்டு போனாங்க.
அண்ணா இங்கே வாங்கண்ணா, நீங்கள் 12 பேர் தானே உள்ளே வரணும், அந்த 5 பேர் அங்கனே நிற்கணும்னா இப்படின்னா அப்படின்னா அப்படின்னு நிற்க வச்சுட்டு 22 பேர் செய்கிற வேலையை ஒருத்தராக செஞ்சுட்டு போய் மானிட்டரில் உட்காந்து அதை பார்த்து அந்த ஷாட்டை ஓகே பண்ணுறேன்.
சூப்பர்.
நான் யாரை சொல்கிறேன் தெரியுங்களா? இன்றைக்கி டாப்பில் இருக்க.